ஒரு ஜாதகத்துல யோகம் என்ற வார்த்தை, யோகம்னா என்னன்னா கன்ஜெக்ட்னு சொல்றாங்க. தனயோகம் அப்படின்னா மகாதனயோகம். மகாதனயோகம்னா அப்படியே அள்ளி கொட்டி கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா கோடிக்கணக்கில் பணமா கிடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அதை பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. 12 பாவங்கள்ல வெல்த்தா சொல்லக்கூடிய பாவங்கள்னு பாக்குறப்ப 2, 9, 11. சுக்கிரன் திரிகோணத்துல இருக்குது, குரு கூட இருக்குது. அப்ப சனி, குரு, சுக்கிரன் இந்த மூன்றும் ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் இணைந்து விட்டால் அந்த இணைவு என்பது மகா தனயோகத்தில் வரும். எங்கேயும் போய் கையேந்தி நின்ன, சொந்தக்காரன் நின்ன, அவன்கிட்ட நின்ன, இவன்ட்ட நின்னு பேசக்கூடாது அப்படிங்கிற குணத்தை குருவும் சனியும் ஏற்படுத்தும். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம பொதுவா இந்த jothidam பற்றிய தகவல்களை ஒவ்வொரு வீடியோலையும் தனித்தனியாக பார்த்துட்டு வரோம். அதுல ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் கமெண்ட்ல கேட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகளுக்கு, நிறைய வீடியோக்களில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லி வந்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் சிலர் வந்து மகா தனயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டிருக்கீங்க. மகா தனயோகம் இது மாதிரி யோகம்லாம் சொல்றாங்களே சார், இது வந்து ஒருத்தனை அப்படியே தூக்கி கொண்டு போய் மேலே நிறுத்திடுன்னு சொல்றாங்களே சார், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு ஜாதகத்துல யோகம் என்ற வார்த்தை, யோகம்னா என்னன்னா கன்ஜெக்ட்னு சொல்றாங்க. கன்ஜெக்ட் அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு சேர்ந்திருக்கிறது அல்ல ஒன்றுக்கு ஒன்று ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்வது பேரு யோகம்னு சொல்றோம். அப்ப தனயோகம் அப்படின்னா மகாதனயோகம். மகாதனயோகம்னா அப்படியே அள்ளி கொட்டி கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா கோடிக்கணக்கில் பணமா கிடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அதை பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா இது அந்த அளவுக்கு சாத்தியமா? அப்படி இருக்கிறது ரொம்ப ரேரா, சிலருக்கு மட்டும் தான் இருக்கா? அப்ப டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் அம்பானிக்கு மட்டும் தானே இருக்கணும், அதானிக்கு மட்டும் தானே இருக்கணும், எல்லாத்துக்கும் அது இருக்குமா? அப்படி எல்லாருக்கும் இல்லாட்டினா அதை ஏன் பேசணும் அப்படிங்கிறது போல பார்க்கும்பொழுது இங்க மகாதனயோகம் என்பது பொதுவாக இந்தியா ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய பொதுவான நிலையிலிருந்து அவர்களுடைய செல்வ செழிப்பையும் தனச்செழிப்பையும் கூறுவது அல்ல. சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு தனி மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் நிறைவான செல்வம். அப்ப நிறைவான செல்வம்னா எனக்கு எவ்வளவு நிறைவான செல்வம்? என்னுடைய சூழல், எனது வாழ்க்கை, எனது குடும்பம், எனது குடும்ப சூழல், நான் வாழக்கூடிய பகுதியில் பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட லட்சத்துக்கு இருந்தாலே போதும், நான் வந்து ஒரு ஹாப்பியான ஒரு லைஃபை ரன் பண்ணுவேன், கடன் இல்லாம. இதே இது நான் வந்து வேற நாடுகள் இருக்கும்போது சில குறிப்பிட்ட கோடிகள் தேவை. அப்ப நான் வாழக்கூடிய நிலையிலிருந்து, இந்த வாழக்கூடிய சூழலிலிருந்து நான் நிறைவாக வாழ்வதற்கு எனக்கு எவ்வளவு தனம் வேண்டுமோ அந்த தனமும் அந்த தனத்தை விட கொஞ்சம் அதிக நிறைவான தனமும் இருப்பதைத்தான் இவங்க தனயோகம்னு குறிப்பிடுறாங்க. அதை மகா தனயோகம் குறிப்பிடுறாங்க. இதை பொதுவாக எல்லா ஜோசிக்காரங்களும் எல்லா வீடியோலும் உட்காந்துக்கிட்டு என்னமோ ஒரு குறிப்பிட்ட கோடி, 500 கோடி, 2000 கோடி, 10,000 கோடின்ற மாதிரி பேசுறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் வாழ்றவருக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் ஒரு வீடும் கையில ஒரு 20 லட்ச ரூபாய் டெபாசிட் இருந்தாலே அது தனயோகம் தான். சரிங்களா? சரியா புரிஞ்சுக்குங்க. நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கான செல்வ செழிப்பு இது என்ன சார் இப்படின்னா என்ன? நீங்களும் யோகத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் யோகத்தை சொல்ல வரல, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். மகா தனயோகம் என்பது நான் லாஜிக்கா சொல்றேன், டெக்னிக்கலா சொல்றேன். என்ன குறிப்பிட்டிருக்கு? யோக தரங்கிணி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குங்க. அந்த யோக தரங்கிணி புத்தகத்தில் இருக்கக்கூடிய கிரக யோகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப அந்த மகா தனயோகம் அப்படின்றது என்ன குறிப்பிடுறாங்கன்னா, தனம்னாலே செல்வம். அப்ப இதை என்ன செய்யறாங்கன்னா பாவக ரீதியாக தான் பார்க்குறாங்க. அப்ப லக்னத்திலிருந்து எண்ணும் பொழுது இருக்கக்கூடிய 12 பாவத்தில் செல்வ செழிப்பை குறிப்பிடக்கூடிய பாவகங்கள் 3 தான். அதுல பேருலயே இருக்கு. ரெண்டாவது பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம்னு சொல்றாங்க. தனம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டை வந்து தனம்னு சொல்றாங்க. அப்புறமா பாக்கியம் அப்படின்னு சொல்றது வந்து 9, லாபம் அப்படின்னு சொல்றது 11. மீதி எதுக்குமே வந்து இந்த பாக்கியம், தனம் அந்த மாதிரி ஒரு வெல்த்துக்கான பேர் வரதில்லை. அப்போ ஒரு ஜாதகத்திலேயே 12 பாவங்கள்ல வெல்த்தா சொல்லக்கூடிய பாவங்கள்னு பாக்குறப்ப 2, 9, 11, தனம், பாக்கியம், லாபம். இந்த 3 வீடுகளுக்குள் அல்லது இந்த 3 வீட்டு அதிபதிகளுக்குள் அல்லது இந்த 3 வீடுகளில் அமர்ந்தவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை வந்தால் அந்த ஜாதகர் மகா தனயோகம் உள்ள ஜாதகர். சார் இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைந்து 11ஆம் அதிபதியால் பார்க்கப்பட்டால், ரெண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதி அமர்ந்து ஒன்பதாம் அதிபதியால் பார்க்கப்பட்டால், ஒன்பதாம் அதிபதி 11ஆம் அதிபதி இணைந்து இரண்டாம் அதிபதியால் பார்க்கப்பட்டால், ஒன்பதாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்தால், இரண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்தால், இந்த 3 பேரும் சேர்ந்து 11லயோ 2லயோ 9லயோ அமர்ந்தால், இது மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு ரிலேட்டிவிட்டி இருந்துச்சுன்னா அது வந்து மகா தனயோகமாக பார்க்கப்படுகிறது. இதோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தா இந்த தனயோகங்கள் கொஞ்சம் கெட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தன அதிபதிகளுக்குள், அதாவது இந்த மகா தனயோக அதிபதிகளுக்குள் 2, 9, 11 அதிபதிகள்ல ஏதாவது ஒரு கிரகம் அசுப கிரகமாக வந்தா இதுல கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த யோகம் கிகன் போட்டு இதெல்லாம் வந்து ஜோசியக்காரங்க வார்த்தை ஜாலங்களுக்காக அல்லது ஒரு ஸ்லாங்கு, ஜோசியர்களுக்குன்னு ஒரு ஸ்லாங்கு. அப்ப ஒவ்வொரு தொழில்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்லாங், மாதிரி ஜோசியர்களுக்கு ஒரு ஸ்லாங்கு. இது வந்து இப்படி பேசினா தான் நான் ஜோசியர்னு சொல்றதுக்காக இவங்க என்ன சொல்றாங்க, மகாதன யோகம் மகாதன யோகம் சொல்றாங்க. இதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். மேச ராசியை காலபுருஷ தத்துவத்திற்கு லக்னமாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாம் அதிபதி யாரு அப்படின்னா மேசத்துக்கு ரெண்டாவது வீடு வந்து ரிஷபம். ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அப்ப சுக்கிரன் என்ற கிரகம் மேசத்திலிருந்து ஒன்பதாம் அதிபதி குரு. அப்ப குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்தா இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியுது இல்லையா? ஒவ்வொரு ஆளுக்கும் லக்னத்தை எடுக்கிறத சொல்றாங்க அவங்க. இருந்தாலும் பொதுவாக எல்லா விதிகளும் மேச லக்னத்திலிருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு ஒரு நூல்கள் சொல்லுது. பால தீபிகை அது மாதிரி நிறைய நூல்கள் இருக்கு. பழைய நூல்களே அப்படித்தான் சொல்றாங்க, பராசர ஓராலே அப்படித்தான் சொல்றாங்க, எல்லாத்துலயும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப மேச லக்னத்தை நம்ம லக்னமாக பாவித்து இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறது சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி என்பது குரு, 11ஆம் அதிபதி என்பது சனி. அப்ப குரு, சனி, சுக்கிரன் இந்த மூன்றுக்குள் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருந்தால், அப்ப குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது, சனி பாக்குது. சனி பாக்குதுன்னா சனிக்கு 3 7 10 பார்வை தானே சார் அப்படின்னா அப்படி இல்லை. அதுக்கு திரிகோணத்துல சனி இருந்தா கூட சரிதான். அல்லது சனியும் குருவும் சேர்ந்து இருக்குது, அதுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் இருக்குது, சனியும் சுக்கிரனும் திரிகோணத்துல இருக்குது, குரு கூட இருக்குது. அப்ப சனி, குரு, சுக்கிரன் இந்த மூன்றும் ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் இணைந்து விட்டால் அந்த இணைவு என்பது மகா தனயோகத்தில் வரும். அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க லக்னத்தை போட்டு உருட்டிக்கிட்டு லக்னாதிபதி எங்க நிற்கிறார், ரெண்டாம் அதிபதி எங்க நிற்கிறாரு, இவங்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்குது, இவர் அவரை பார்க்கிறாரு, அந்த மாதிரி எந்த குழப்பமும் இல்லை. உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் என்ன ராசியாக இருந்தாலும் உங்க ஜாதகத்துல குருவும் சனியும் சேர்ந்துட்டா, அதை சுக்கிரன் பார்த்துட்டா, சுக்கிரன் பார்த்தானா நீங்க சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும் இல்லைங்க, 1 5 7 9 பார்வை வச்சுக்கோங்க. ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகம் ஏழாம் பார்வையாகவோ 1 5 9 திரிகோண பார்வையாகவோ இருந்தாலும் இணைவு தான். அப்ப குரு சனி இணைவு அதோட சுக்கிரனும் இணைந்தால் அது வந்து மகாதனயோகம். மகாதனயோகம்னா கொட்டி கொடுக்கும்னு நினைக்காதீங்க, நிறைவான செல்வம். இதைத்தான் நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து இந்த சேனல்லையும் சொல்லிட்டு வரேன், எல்லா சேனலையும் சொல்றேன். ஒரு ஜாதகத்தில் சனி சுக்கிரன் இணைந்தாலே செல்வ செழிப்பு வந்துடும். செல்வ செழிப்பு என்பதை விட செல்வ நிறைவு. நிறைய பேர் சொல்லலாம், சார் எனக்கு சனி சுக்கிரன் இருக்கு, ஒண்ணு இல்லையே சார் அப்படின்னுவாங்க. ஒண்ணு இல்லையேங்கிறது வேறங்க. உங்களுக்கு எப்ப காசு தேவைப்படுதோ பாக்கெட்ல கைவிட்டா 100 ரூபா இருக்கும், இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தவங்க அம்மா அப்பா பொண்டாட்டி கொடுப்பாங்க. அப்ப செல்வ நிறைவு என்பது கை நிறைய காசு வச்சிருக்கிறது ஒரு பக்கமா நிறைவா இருந்தாலும் நம்மளுக்கு தேவைப்படுறப்ப தேவைப்படுற காசை கொடுக்கறதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க சிக்கிடுவாங்க. இதுவுமே வந்து தனயோகத்துல தான் வரும். அதனால தான் சொல்றேன், சனி சுக்கிரன் இணைவு என்பது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். குரு சுக்கிரன் இணைவு என்பது செல்வத்தை நோக்கிய நகர்வையும், செல்வத்தை சரியாக ஹேண்டில் பண்ணணும், செல்வத்தை பற்றி யோசிக்கிறது, ஆடம்பரமா வாழணுன்ற அந்த யோகத்தை ஏற்படுத்தும். அப்ப குரு சனி இணைவு எல்லா இடத்துலையும் ரொம்ப ஜெனூனா இருக்கணும், ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும், பெருந்தன்மையா இருக்கணும், புகழோட வாழணும், எல்லா பேருமே வந்து போற்றி பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்ம தகுதியான ஆளா இருக்கணும், நம்மளே சம்பாதிக்கணும், யார்ட்டையும் கையேந்திரக்கூடாது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நானே உழைச்சு நானே மேலே ஏறணுன்ற பேர் இருக்கணும், எங்கேயும் போய் கையேந்தி நின்று சொந்தக்காரன் நின்று அவன்கிட்ட நின்று இவன்ட்ட நின்னு பேசக்கூடாது அப்படிங்கக்கூடிய குணத்தை குருவும் சனியும் ஏற்படுத்தும். அப்ப குருவும் சனியும் சேர்ந்து அதோட சுக்கிரனும் சேர்ந்தால் இந்த குணமும் இதை நிறைவேற்றுவதற்கான செல்வ செழிப்பும் சேர்ந்து குரு சனி சந்திரன் மூன்றும் சேர்ந்து வருவதால் வரக்கூடியதுதான் மகா தனயோகம். மகா தனயோகத்தை லக்னத்திலிருந்து 2, 9, 11ஆம் அதிபதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டியை பார்ப்பாங்க. நம்ம அப்படி பார்க்காம டைரக்டா கிரகங்களை வச்சே பார்க்கறப்ப உங்களுக்கு ஈஸியா ஃபைண்ட் பண்ண முடியும். இப்போ வந்து நீங்க நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை, ராசி பார்க்க தேவையில்லை, லக்னம் பார்க்க தேவையில்லை. ஒரு ஜாதக திறந்தோடனே குரு சனி இணைஞ்சிருக்கா, அதோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கா, அல்லது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கா, அதோட சனி இணைஞ்சிருக்கா, அல்லது சனியும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கா, அதோட குரு இணைஞ்சிருக்கா, இந்த காம்பினேஷனை மட்டும் நீங்கள் பார்த்தால் போதும். கண்டிப்பாக இந்த இணைவு இருந்தாலே கடைசி காலம் வரைக்கும் ஓரளவுக்கு நிறைவான செல்வத்தோடனும் ஓரளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு பினான்சியல் ஸ்டேட்டஸோடையும் வாழ்ந்துடலாம். இது போல இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறையவே சொல்றேன். இது மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள் யோகங்களை பற்றி பேசலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.